جلجلت جلجلت عاليا في الأفق صيحة الأباء، وانبرت وانبرت تسمع البغين أنغم الممات. جلجلت جلجلت عاليا في الأفق صيحة الأباء، وانبرت وانبرت تسمع البغين أنغم الممات.
ورحمة الله تعالى وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها فتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. صدق الله العلي العظيم. وقال النبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பேரால் ஆரம்பம் செய்கின்றேன். இவ்வான் படைத்து வையகத்தையும் படைத்து தீன் கொடுத்து திருநபியும் கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனுக்கென் புகழ் மாலை சூட்டியவனாக இவ்வுலகத்திற்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்ட சத்திய தூதர் நபிநாதர் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் நபியுடைய வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், இறைநேசர்கள், நல்லோர்கள் இங்கு அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானம் என்றென்று நிலவட்டுமாக.
இங்கு எவ்வாறு ஒன்று கூடியிருக்கின்றோமோ இதே போன்று நாளை மறுமை நாளில் உயர்தரமான சுவர்க்கம் என்று சொல்லக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அல்லாஹ் நம் அனைவர்களும் ஒன்று கூட செய்வானாக. இதனால் வரைக்கும் நாம் எவ்வளவு நல் அமல்கள் செய்துள்ளோமோ அனைத்து அமல்களையும் அல்லாஹ் அங்கீகரித்து, இதனால் வரைக்கும் நாம் எவ்வளவு பாவமான காரியங்கள் ஈடுபட்டிருந்தோமோ அனைத்து வகையான பாவமான காரியங்களையும் அல்லாஹ் மன்னித்து, நாளை மறுமை நாளில் நம்மளையும் நம்மளை ஈன்றெடுத்த பெற்றோர்களையும் மனைவி மக்களையும் அகிலத்தில் வாழ்கின்ற முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர்களும் அல்லாஹு தஆலா சுவர்க்கத்தின் நுழையச் செய்வானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிக்க மாதம் ஷாபானுடைய மாதம், அடுத்து நாம் எதிர் முன்னோக்கி இருக்கக்கூடிய மாதம் ரமலானுடைய மாதம், சுவர்க்கத்திற்கு செல்லுகின்ற மாதம். ஆகதான் அல்லாஹு தாலா இந்த உலகத்தை மனிதர்களுடைய சோதனைக்காக வேண்டி அல்லாஹு தாலா படைத்தான். மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழுகின்றார் என்று சொன்னால் வாழ்ந்து முடித்துவிட்ட பிறகு இரண்டு இடத்துக்கு சென்றே ஆக வேண்டும். ஒன்று சுவர்க்கத்துக்கு செல்ல வேண்டும், அல்லது நரகத்துக்கு செல்ல வேண்டும். இதனுடைய முடிவாகத்தான் உலகத்துடைய வாழ்க்கை அமைந்துள்ளது. எப்படிப்பட்ட வாழ்க்கை நம்மளை சுவர்க்கத்துக்கு சென்றடைய செய்யும், எப்படிப்பட்ட வாழ்க்கை நம்மளை நரகத்துக்கு கொண்டு போய் செல்லும் என்பதுதான் இன்றைய ஜும்மாவுடைய உரை. ஆகதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்களும் அதே போன்று பல கிதாபில் எழுதுகின்றார்கள், அல்லாஹு தஆலா முஸ்லிம்களுக்கும் மூமின்களுக்கும் எந்த அளவுக்கு மிகப்பெரிய அவகாசத்தையும் தருகின்றான், எவ்வளவு பெரிய நியாமத்துகளை தருகின்றான் இஸ்லாம் அல்லாதவர்களை விட. ஒரு முஸ்லிமான மனிதன் உலகத்திலிருந்து அல்லாஹ்விடத்தில் கையேந்தினால் இங்கும் அல் அவன் அல்லாஹ்வை அழைத்தாலும் அல்லாஹ் பதில் கொடுப்பான். இதே முஸ்லிமான மனிதன் நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வை அழைத்தாலும் அல்லாஹ் அந்த முஸ்லிமான மனிதனுக்காக வேண்டி பதில் கொடுக்கின்றான். ஆனால் யார் அல்லாஹ்வை மறந்து இறை நிராகரிப்புடைய கூட்டத்தில் வாழ்கின்றார்களோ அவர்கள் இவ்வுலகில் அல்லாஹ்வை அழைத்தாலும் அல்லாஹ் பதில் கொடுப்பான். ஆனால் மறுமை நாளில் அவர்கள் அழைத்தால் அவர்களுக்கு அல்லாஹ் பதில் கொடுக்க மாட்டான். முஸ்லிமான மூமினான மனிதன் இவ்வுலகத்தில் அல்லாஹ்வை அழைத்தாலும் அல்லாஹ் பதில் கொடுப்பான். நாளை மறுமை நாளில் நரகத்துக்கு சென்றுட்ட பிறகும் கூட மனிதனுடைய கதறுகளும் வேண்டுதலின் அடிப்படையிலே மூமினான மனிதன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்தின் அடிப்படையிலே அல்லாஹு தஆலா மீண்டும் அவனை சுவர்க்கத்துக்கு கொடுப்பான். ஆனால் இறை நிராகரிக்கக்கூடிய மனிதன் மறுமை நாளில் எவ்வளவுதான் கதறினாலும் கத்தினாலும் அல்லாஹ் அவனுக்கு அழைப்புக்கு பதில் கொடுக்க மாட்டான். ஆகதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்கள் இப்படி சொன்னார்கள், இந்த உலகம் இந்த உலகம் அல்லாஹ்விடத்தில் ஒரு கொசுவுடைய ரெக்கைக்கு மதிப்பு இருக்குமேயானால், இந்த உலகம் அல்லாஹ்விடத்தில் ஒரு கொசுவினுடைய ரெக்கைக்கு உடைய மதிப்பு இருக்குமேயானால் முஸ்லிம் அல்லாத மனிதனுக்கு அல்லாஹு தஆலா ஒரு மிடர் தண்ணீர் கூட கொடுத்திருக்க மாட்டானாம். அதை விடவும் ஒரு கொசுவினுடைய ரெக்கைக்கு கூட மதிப்பில்லாத உலகம் தான் இந்த உலகம். இப்படிப்பட்ட உலகத்தில் வாழுகின்ற நீங்கள் வெற்றியாளராக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹு தஆலா உலகத்தை படைத்து மனிதனுடைய சோதனைக்காக வேண்டி உலகத்தில் படைத்து வாழச் செய்கின்றான். ஆகதான் அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், அல்லாஹு தஆலா அஅத்ததுல் இபாதி ஸாலிஹீன, நல்ல அடியார்கள், தன்னுடைய மக்கள் அடியார்களில் நல்லடியார்கள். எப்படி மனிதர்கள் எல்லாருமே மனிதர்கள் தான், ஆனால் அந்த மனிதர்கள் கூட எப்படி டாக்டர்கள் சில மனிதர்கள் படித்ததன் காரணமாக அவர்கள் மனிதரிலிருந்து சற்று பிரித்து உயர்ந்த அந்தஸ்து பெறுகின்றார்கள். அதே மனிதன் படித்து இன்ஜினியர் ஆகின்ற பொழுது அவனும் ஒரு சாதாரண மனிதனிலிருந்து கொஞ்சம் அந்தஸ்து பெற்று தனிமைப்படுத்தப்படுகின்றான். இப்படியாக மனிதர்கள் செய்கின்ற படிப்புக்கும் கல்விக்கும் வித்தியாசம் ஏற்படுகின்ற விதத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், என்னுடைய அடியார்களில் நல்லடியார்கள் யார் உலகத்தில் நல்லமல்கள் செய்கின்றார்களோ அப்படிப்பட்ட நல் மக்களுக்காக வேண்டி நான் பிரமாண்டமான ஒரு சுவர்க்கத்தை தயாரிப்பு செய்து வைத்துள்ளேன். எப்படிப்பட்ட சுவர்க்கம் என்று சொன்னால், ரஅத் மாலா ரஅத் ஐனுன், எந்த ஒரு கண்ணும் பார்த்திராத, வலா உதுனன் சமிஅத், எந்த ஒரு காதும் கேட்டிராத, வலா ஹத்ரா அலா கல்பி பஷரின், எந்த ஒரு மனிதனுடைய உள்ளங்களும் சிந்தித்து விடாத பிரமாண்டமான சுவர்க்கத்தை நான் படைத்து வைத்துள்ளேன். யாருக்காக வேண்டி என்று சொன்னால் என்னுடைய நல் அடியார்களுக்கு என்பதாக அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். ஆக கண்ணியமிக்கவர்களே, உலகத்தில் வாழ்க்கை என்பது ஒரு ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் தஆலா வாழ்க்கையும் கொடுத்துள்ளான். எப்படி பிறப்பொன்று இருக்கின்றதோ அதே போல் நிச்சயமாக இறப்பொன்று நடந்தே தீரும், அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. இப்படி ஒரு பிறப்புக்கு பிறகு இறப்பு என்று சொல்லக்கூடிய வாழ்க்கைக்கு மத்தியில் வாழ்கின்ற நாம் நம்முடைய வாழ்க்கையுடைய லட்சியமே சுவர்க்கத்தை அடைய வேண்டும், அந்த பிரமாண்டமான சுவர்க்கத்துடைய மாளிகையில் நுழைய வேண்டும் என்பதாகத்தான் நம்முடைய லட்சியத்தை அமைத்து வாழ வேண்டும் என்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்கள் கூறுகின்றார்கள். அதன் அல்லாஹ் கூட திருமலை சொல்லுகின்ற பொழுது, வஸீகல்லதீன தக்கவ் ரப்பஹும் இலல் ஜன்னதி சுமரா, நாளை மறுமை நாளில் சுவர்க்கத்தின் பக்கம் ஒரு ஒரு கூட்டத்தை அல்லாஹ் தஆலா அழைத்து செல்வானாம். ஒரு சுவர்க்கத்தின் பக்கம் ஒரு கூட்டம் உள்ளே நுழையுமாம். அப்பொழுது வஸீகல்லதீன தக்கவ் ரப்பஹும் இலல் ஜன்னதி சுமரா ஹத்தா இதா ஜாஉஹா ஃபுத்திஹத் அப்வாபுஹா வகால லஹும் ஹஸனத்துஹா, சுவர்க்கத்துடைய வாசல்களில் யார் நிற்பார் என்று சொன்னால் ஒவ்வொரு வாசல்களிலும் மலக்குமார்கள் வானவர்கள் நின்று கொண்டிருப்பார்களாம். சலாமுன் அலைக்கும் திபுத்தும், உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்பதாக கூறி சுவர்க்கவாதிகளை சுவர்க்கத்தின் பக்கம் அழைப்பார்களாம். யார் சலாம் சொல்வது? வானவர்கள் சலாம் சொல்வார்களாம். யாருக்கு? சுவர்க்கவாதிகளுக்கு சொல்வார்களாம். ஃபதுகுலுஹா ஹாலிதீன், நுழைந்து விட்டால் மீண்டும் நீங்கள் வெளியேற்றமாட மாட்டீர்கள், நிரந்தரமாகவே சுவர்க்கத்தில் இருப்பீர்கள். ஆகையினால் அப்படிப்பட்ட சுவர்க்கவாதிகளாக உங்களுக்கு எங்களுடைய சலாம் என்பதாக வானவர்கள் சுவர்க்கவாதிகளுக்கு சலாம் சொல்லியவர்களாக சுவர்க்கவாதிகள் உள்ளே நுழைவார்கள் என்பதாக அல்லாஹ் திருக்குர்ஆன் வசனத்தில் குறிப்பிட்டு காட்டுகின்றான்.
ஆக கண்ணியமிக்கவர்களே, நாமும் சுவர்க்கவாதியாக ஆக வேண்டும் என்று சொன்னால் உலகத்தில் வாழ்கின்ற பொழுது நல்ல அமல்கள் செய்ய வேண்டும். சுவர்க்கத்திற்கு செல்வதற்கு நான் என்னென்ன அமல்களை இஸ்லாம் நமக்கு கட்டளையிட்டுள்ளதோ அதுபோன்ற அமல்கள் செய்ய வேண்டும். ஆனால் இன்று நாம் அவைகளெல்லாம் மறந்து உலகத்தில் வாழ்கின்றோம். மரண தருவாயில் வந்துவிட்டாலோ அல்லது நம்முடைய நமக்கோ நம்முடைய மனைவி மக்களுக்கோ உறவினர்களுக்கோ நோயினால் பாதிக்கப்பட்டு விட்டாலோ அப்பொழுதுதான் மனிதன் பதறுகின்றான் பதறுகின்றான். யா அல்லாஹ் ஏன் நோயை கொடுத்து விட்டாய், யா அல்லாஹ் ஏன் சோதனை கொடுத்து விட்டாய். எத்தனையோ மனிதர்கள் எவ்வளவோ பாவம் செய்கின்றார்கள், அவர்களுக்கெல்லாம் பார்க்காமல் இவருக்கு மட்டும் கொடுத்துட்டாய் என்பதாக பதறுகின்றோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் நிச்சயமாக சோதனைகளை கொடுப்பான். சோதனைகள் கொடுக்கப்படுகின்றான் மனிதன் குர்ஆனை ஓத ஆரம்பிக்கின்றான், தொழுக ஆரம்பிக்கின்றான், பள்ளியிடம் தொடர்பு வைக்கின்றான். காரணம், உள்ளம் ஆட்டோமேட்டிக்காக உனக்கு உள்ளத்திலே பயம் வந்து விடுகின்றது. ஆகதான் நபியர்கள் சொல்லுகின்ற பொழுது அந்த நேரத்தில் சோதனை நேரத்தில் மட்டும் பயம் வரக்கூடாது. எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வுக்கு பயந்து நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக சுவர்க்கம் உங்களுக்கு கடமை என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். இப்படியாக சுவர்க்கவாதி சுவர்க்கத்துக்கு நுழைந்திட்ட பிறகு சொல்லப்படுகிறது, மாமின் இன்கும் இல்லா லஹு மன்சிலத்துன் ஃபில் ஜன்னதி வன்னார். ஒவ்வொரு மனிதனுக்கும் நாளை மறுமை நாளிலே ஒரு வீடு உண்டு. ஒன்று சுவர்க்கத்தில் வீடு இருக்கும் அல்லது நரகத்தில் வீடு இருக்கும். நல் அமல்கள் செய்தவர்கள் சுவர்க்கத்தில் நுழைவார்கள், தீய அமல்கள் செய்தவர்கள் நரகத்தில் நுழைவார்கள் என்பதாக நபி அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அதே போன்று சுவர்க்கவாதி சுவர்க்கத்துக்கு சென்றிட்ட பிறகு அல்லாஹ் சொல்வானாம், நான்கு விஷயமா நான்கு விஷயங்கள் அல்லாஹ் குறிப்பிடுவான். அல்லாஹு தஆலா நான்கு விஷயங்களை குறிப்பிடுவானாம் சுவர்க்கவாதியை பார்த்து, நீங்கள் உள்ளே சென்று விடுங்கள், இனிமேல் மரணம் என்பது வரவே வராது என்பதாக அல்லாஹ் கூறுவானாம். உலகத்தில் வாழ்ந்த எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் வாழ்ந்தார்கள். ஃபிரௌன் ஆட்சி புரிந்த அந்த ஃபிரௌனுக்கு அல்லாஹ் மரணத்தை கொடுத்தான். காரூன், ஹாமான் இது போன்ற பெரும் பெரும் வல்லரசு நாடுகள் எல்லாம் ஆட்சி புரிந்த ஆட்சியர்களுக்கெல்லாம் மரணம் நிச்சயமாக வந்தது. ஏன் நாம் உயிரிலும் நேசிக்கின்ற நாயகத்துக்கும் கூட அல்லாஹ் தஆலா விட்டு வைக்கவில்லை, அவர்களுக்கும் அல்லாஹ் மரணத்தை கொடுத்தான். அதே போல் அல்லாஹ் சொல்வானாம், சுவர்க்கத்துக்கு நுழைந்து விடுங்கள், உங்களுக்கு மரணமே வராது என்பதாக அல்லாஹ் சுவர்க்கவாதிகளுக்கு முதன் முதலாக கூறி வாழ்த்து கூறி அனுப்புவானாம். இரண்டாவதாக அல்லாஹ் சொல்வானாம், உலகத்தில் வாழுகின்ற பொழுது இளமையாக வாழ்ந்தீர்கள், முதுமை பருவம் அடைகின்ற பொழுது உள்ளத்தில் ஆசை இருந்தது, மீண்டும் அல்லாஹ் நமக்கு இளமை தரமாட்டானா? முதுமை அடைந்துவிட்ட பிறகு மனிதன் ஆசை கொள்வானாம், மீண்டும் அந்த இளமை பருவமுக்கு வராதா? இளமை பருவம் வந்துவிட்டால் இன்னும் அதிகமான முறையை சம்பாதிக்கலாமே, எப்படியாவது சம்பாதிக்கலாம் என்பதாக மனிதன் இளமை பருவத்தை ஆசைப்படுவான். ஆனால் ஒரு மனிதன், வயது முதிர்ந்த மனிதன், உலகத்தில் தொண்ணூறு ஆண்டுகள் வாழ்ந்து மரணித்துட்ட மனிதன் நாளை மறுமை நாளில் சுவர்க்கத்துக்குள்ளாக நுழைகின்ற பொழுது இளமை வாலிபனாகத்தான் சுவர்க்கத்தில் நுழைவானாம். அல்லாஹ் சொல்வானாம், மனிதனே, அடியானே, உள்ள சுவர்க்கத்திற்கு நுழை. சுவர்க்கத்துக்கு நுழைகின்ற பொழுது உலகத்தில் நீ முதிர்ந்தவனாக வாழ்ந்தாலும் சரி, இப்பொழுது இளமை பருவனாக நீ வாழ் என்பதாக அல்லாஹ் இரண்டாவது வாழ்த்து கூறி அனுப்புவானாம்.
மூன்றாவது அல்லாஹ் சொல்வானாம், உலகத்தில் வாழுகின்ற பொழுது உனக்கு கவலைகளும் துக்கங்களும் கஷ்டங்கள்லாம் இருக்கும். ஆனால் சுவர்க்கத்துக்கு நுழைந்து விட்ட பிறகு எந்த ஒரு கஷ்டங்களும் துக்கங்களும் இருக்காது. நல்ல முறையில் நுழைந்து கொள் என்பதாக அல்லாஹ் வாழ்த்து கூறுவானாம். இறுதியாக அல்லாஹ் சொல்வானாம், என்னுடைய அருட்கொடைகள் உனக்கு நிரந்தரமாக இருந்து கொண்டே இருக்கும். உலகத்தில் வாழுகின்ற பொழுது சில காலங்கள் உனக்கு அதிகமாக செல்வத்தை கொடுத்தேன், சில காலங்களில் செல்வமே இல்லாமல் மிகவும் ஒரு பஞ்சத்தனத்தை ஏற்படுத்தி கொடுத்தேன். ஆனால் சுவர்க்கத்துக்கு சென்றுவிட்ட பிறகு காலம் முழுவதும் இந்த அருட்கொலைகள் இருந்து கொண்டே இருக்கும் என்பதாக அல்லாஹு தஆலா அந்த சுவர்க்கவாதியை நான்கு வருஷங்களை கூறி வாழ்த்து கூறி உள்ளே அனுப்புவானாம். சுவர்க்கவாதி உள்ளே சென்றிடுவார்கள் சுவர்க்கத்துக்குள்ளாக. இப்படியாக நடக்குகின்ற பொழுதுதான் நாளை மறுமை நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், அனைத்து மனிதர்களுக்கும் தீர்ப்பு வழங்கப்பட்டிடுமாம். சுவர்க்கம் நரகம் என்பதாக தீர்ப்பு வழங்கிவிட்ட பிறகு சுவர்க்கவாதிகள் எல்லாம் சுவர்க்கத்தை முன்னோக்கி செல்கின்ற பொழுது சுவர்க்கத்துடைய வாசல் கதவு மூடப்பட்டிருக்கும். இப்ப நபியர்கள் சொல்கின்றார்கள், முதல் முதலாக சுவர்க்கத்துடைய வாசலை தட்டுபவர் யார் தெரியுமா? நான் தான் முதல் முதலாக சுவர்க்கத்துடைய வாசலை தட்டுகின்றவன் யார் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் தான். இது நபியர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த மிகப்பெரிய ஒரு வெகுமதி. நபியுடைய சிறப்பை புகழ்ந்து அல்லாஹ் கூறுகின்றான், என்னுடைய ஹபீபு தான் முதல் முதலாக சுவர்க்கத்துடைய வாசலை கதவை தட்டுவார். தட்டுற உடனே வானவர்கள் உள்ளே திறப்பார்களாம். யார் என்பதாக கேட்பார்களாம். நபி அவர்கள் எங்கிருந்து பதில் சொல்வார்களாம், அன Mohammed ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் தான் அல்லாஹ்வுடைய தூதர், இறுதி தூதர் Mohammed என்பதாக சொல்கின்ற பொழுது வானவர்கள் சலாம் கூறிகளாக சுவர்க்கத்துடைய வாசலை திறப்பார்களாம். சொல்வார்களாம் வானவர்கள், முதல் முதலாக சுவர்க்கத்தை திறப்பவர்கள் முஹம்மதாகத்தான் இருக்கும் என்பதாக அல்லாஹ் எங்களுக்கு கட்டளையிட்டுள்ளான். அந்த அடிப்படையில் நீங்கள் தான் முதல் முதலாக சுவர்க்கத்துடைய வாசலை திறந்தீர்கள் என்பதாக வானவர்கள் சொல்வார்களாம். இது நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தனிப்பட்ட சிறப்பு. இதே நபியுடைய உம்மத்தாகிய நமக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பு என்ன தெரியுமா? எத்தனையோ நபிமார்கள் முன்னால் வாழ்ந்து சென்ற சென்று விட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்திற்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை, நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாய மக்களுக்கும் அல்லாஹ் இப்படிப்பட்ட சிறப்பை கொடுக்கவில்லை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சமுதாயத்திற்கும் அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையும் சிறப்பையும் கொடுக்கவில்லை. ஏன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மன்னர்கள் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாய மக்களுக்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை. ஏன் ஆதுன்னு சொல்லக்கூடிய கூட்டத்தினர்கள் உலகத்திலே மிகவும் வலிமை படைத்த சமுதாய மக்கள், தன்னுடைய கரத்தினாலே மலைகளை கொண்டு வீடுகளாக கட்டி அமைத்தார்களே, அப்படிப்பட்ட வலிமை பற்ற அந்த மக்களுக்கு அல்லாஹ் கொடுக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாய மக்களாகிய நமக்கெல்லாம் மிகப்பெரிய உன்னதமான ஒரு சிறப்பை தருகின்றான். நபி அவர்கள் சுவர்க்கத்துக்கு சென்றவுடன் முதலாவது கூட்டமாக செல்பவர்கள் யார் என்று சொன்னால் நாம் தான் முதலாவதாக செல்வோம். நபி அவர்கள் சொன்னார்கள், நஹனுல் ஆஹரூன், என்னுடைய சமுதாய மக்களே, உலகத்தில் கடைசியாக படைக்கப்பட்ட சமுதாயம் நாம் தான், உலகத்தில் கடைசியாக வாழ்கின்ற சமுதாயம் நாம் தான். ஆனால் நாளை மறுமை நாளிலே முதல் முதலாக சுவர்க்கத்துக்கு செல்லுகின்ற சமுதாயம் யார் என்று சொன்னால் நாம் தான் என்பதாக நபி அவர்கள் நமக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பு என்பதை ஆசிரியர்கள் பதிவு செய்கின்றார்கள். ஆக கண்ணியமிக்கவர்களே, சுவர்க்கத்தின் வாசலுடைய கதவை தட்டுவது நாயகம், இரண்டாவதாக கூட்டமாக செல்வது நாயகத்துடைய சமுதாயமாக நாம் தான் நபியுடைய பின்னால் சுவர்க்கத்துக்கு செல்வராக இருப்போம். அப்படிப்பட்ட பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் உலகத்திலே இஸ்லாத்துடைய கடமைகளை சரியான நிலைநாட்ட வேண்டும், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிலைநாட்ட வேண்டும். ஹராமையும் ஹலாலையும் பேணி உலகத்திலே பாதுகாத்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் நபிகளாருக்கு பின்னால் முதல் கூட்டமாக சுவர்க்கத்துக்கு செல்லலாம். அதுதான் நபியர்கள் சொன்னார்களாம் சஹாபாக்களை பார்த்து, என்னுடைய சமுதாய மக்கள் கேள்வி கணக்கு இல்லாமல் எழுபதாயிரம் எழுபதாயிரம் நபர்கள் சுவர்க்கத்துக்கு செல்வார்கள் என்பதாக. எழுபதாயிரம் நபர்கள் எந்த ஒரு கேள்வி கணக்கு இல்லாமல் சுவர்க்கத்துக்கு செல்வார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது சஹாபாக்கள் கேட்டார்களாம், யா ரசூலல்லாஹ், நாங்களே ஒரு லட்சம் பேர் இருக்கின்றோம் யா ரசூலல்லாஹ், எழுபதாயிரம் என்று சொன்னால் எங்களிலே முப்ப முப்பதாயிரம் பேர் மீதமாகிவிடுவார்களே, இன்னும் எத்தனையோ மனிதர்கள் வர வேண்டியிருக்கின்றது என்பதாக சொல்லுகின்ற பொழுது நபியர்கள் அல்லாஹ்விடத்தில் கைரமேந்தி துஆ செய்தார்களாம். செய்துட்டு சொன்னார்களாம், ஜாதனி ரப்பி, என்னுடைய இறைவன் எனக்கு அதிகப்படுத்தி கொடுத்து விட்டான். எப்படிப்பட்ட சிறப்பை அல்லாஹ் கொடுத்தான் என்று சொன்னால், ஒரு சுவர்க்கவாதி நபிகளாருடைய சமுதாய மக்களில் ஒரு சுவர்க்கவாதி சுவர்க்கத்துக்கு செல்வராக இருந்தால் அவருக்கு பின்பதாக எழுபதாயிரம் நபர்கள் கேள்விகளுக்கு இல்லாமல் சுவர்க்கத்துக்கு செல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய சிறப்பை கொடுத்தான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் அந்த சஹாபாக்களுக்கு கூறினார்கள் என்று சொன்னால், அப்படிப்பட்ட கூட்டத்தில் நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் தொழுகை நிலைநாட்ட வேண்டும். ரமலானுடைய மாதங்கள் வந்துவிட்டது என்று சொன்னால் நோன்பை சரியான முறையில் நிலைநாட்ட வேண்டும். வசதி இருந்தால் ஜக்காத்தும் ஹஜ்ஜும் செய்ய வேண்டும். இவையெல்லாம் இருந்தும் கூட நம்ம அல்லாஹ்வை உலகத்திலே மறந்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாளை மறுமை நாளிலே கொடூரமான மிகவும் அதிபயங்கரமான நரகத்துக்கு நுழையக்கூடிய மனிதனாக ஆகிடுவோம். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஆக கண்ணியமிக்கவர்களே, ஆகதான் நபி அவர்கள் சொல்கின்றார்கள், மேராஜுடைய நேரத்தில் நபி அவர்கள் சுவர்க்கத்துக்கு சென்றார்களாம். சுவர்க்கத்துக்கு செல்கின்ற பொழுது சுவர்க்கத்தில் பிரமாண்டமான ஒரு மாளிகையை பார்க்கின்றார்கள். பார்த்த நபி அவர்கள் உள்ளே செல்வதற்கும் ஆசைப்படுகின்றார்கள். கேட்டார்கள் ஜிப்ரீலிடம், ஜிப்ரீலே, இது யாருடைய மாளிகை? அல்லாஹ் இவ்வளவு பெரிய முத்தும் பவளங்களால் நிரப்பப்பட்ட ஒரு மாளிகை சுவர்க்கத்தில் கட்டி வைத்துள்ளானே, அந்த சுவர்க்கத்துக்குடைய அறைக்குள் செல்வதற்கு நான் விருப்பப்படுகின்றேன். யாருக்காக அல்லாஹ் இது போன்ற பிரமாண்டமான சுவர்க்கத்துடைய மாளிகை கட்டினான் என்று கேட்கின்ற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் சொன்னார்களாம், இது குறைஷியுடைய வாழ்கின்ற ஒரு வாலிபருடைய சுவர்க்கம் என்பதாக சொன்னார்களாம். நபியர்கள் குறைஷி வம்சத்தில் வாழ்கின்ற வாலிபருடைய சுவர்க்கம் என்று சொல்லுகின்ற பொழுது நபியர்கள் மீண்டும் கேட்டார்களாம், யார் அந்த வாலிபர்? ஜிப்ரீல் சொன்னார்களாம், உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு.
குறைஷுடைய வாலிபர்களில் வீரமிக்க ஈமான் உறுதிமிக்க வாலிபரான உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹுடைய சுவர்க்கம் என்பதாக சொல்கின்ற பொழுது நபியர்கள் பின்னால் வந்து விட்டார்களாம். மேராஜுடைய பயணம் முடிந்துவிட்ட பிறகு உமரை பார்த்து சொன்னார்களாம், உமரே, சுவர்க்கத்தில் நான் சென்று பார்த்தேன், பிரம்மாண்டமான ஒரு மாளிகை இருந்தது. அந்த மாளிகைக்கு உள்ள செல்வதற்கு எனக்கு மிகப்பெரிய ஆசை. ஜிப்ரீலிடம் கேட்டேன், அவர் சொன்னார் இது உமருடைய மாளிகை என்பதாக. நான் பின்னால் வந்துவிட்டேன். ஏன் தெரியுமா? சுவர்க்கத்தை முன்னோக்கி செல்கின்ற பொழுது உன்னுடைய கோபமும் உன்னுடைய ரோஷமும் எனக்கு ஞாபகம் வந்துவிட்டது. எங்கு உன்னுடைய அனுமதி இல்லாமல் சுவர்க்கத்துக்கு சென்றுவிடுவானோ, நீ என்னின் மீது கோபப்பட்டுவிடுவாய் என்பதாக அஞ்சி பின்னால் வந்துவிட்டேன் என்பதாக நபி அவர்கள் உமரை பார்த்து சொல்கின்ற பொழுது உமர் அவர்கள் மிகவும் அழுதார்களாம் அழுதார்களாம். யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது நானா கோபப்பட போகின்றேன்? நரகத்துக்கு சொந்தக்காரராக இருந்த என்னை நீங்கள் சுவர்க்கத்துடைய மாளிகைக்கு சொந்தக்காரராக மாற்றிய உங்கள் மீது நான் கோபப்பட போகின்றேன் என்பதாக உமர் அவர்கள் மிகவும் கதறி அழுதார்கள் என்பதாக ஹதீஸிலும் வரலாற்றாசிலும் பதிவு செய்கின்றன என்று சொன்னால், சஹாபாக்கள் உலகத்தில் வாழ்கின்ற பொழுதே சுவர்க்கத்தின் மாளிகை கட்டியவர்களாக வாழ்ந்தார்கள். இன்று நாம் எந்த நிலைமை வாழ்கின்றோம் என்பதாக நமக்கு மனதிற்குள்ளாக சிந்திக்க வேண்டும். வாங்குகின்ற சப்தங்கள் கேட்டாலும் கூட பள்ளியின் பக்கம் வருவதில்லை. அதே போன்று சுவர்க்கத்தில் ஒரு கடைவீதி இருக்குமாம். இன்ன ஃபில் ஜன்னத்தி சூகன். எப்படி உலகத்தில் கடைவீதியை முன்னோக்கி செல்கின்றோமோ, நேரம் கழிப்பதற்காக வேண்டியோ ஒன்று மன நிம்மதிக்காக வேண்டியோ ஒரு கடைவீதியை முன்னோக்கி செல்கின்றோம். சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சிட்டி சென்டர் செல்கின்றார்கள். அதே போன்று இது போன்று பல இடங்களுக்கு செல்கின்றார்கள். ஏன் என்று சொன்னால் தன்னுடைய மன நிம்மதிக்காக வேண்டி. ஆனால் இஸ்லாம் என்ன கூறு என்று சொன்னால், நபி அவர்கள் கூறுகின்றார்கள், கடைவீதி என்பது ஷைத்தான் இருக்கக்கூடிய இடம், பள்ளிவாசல் என்பது வானவர்களும் மன நிம்மதிகளும் தருகின்ற இடம் என்பதாக நபியர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் நாம் பள்ளியை காலியாகிவிட்டு கடைவீதிக்கு முன்னோக்கி ஓடுகின்றோம். தன்னுடைய மன நிம்மதியும் தேடி தன்னுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய பிரச்சனைகள் தீர்வுக்காக வேண்டியும் இது போன்ற இடங்களுக்கு செல்கின்றோம். ஆனால் நபி அவர்கள் சொல்கின்ற பொழுது பள்ளிக்கு வாருங்கள், பள்ளியில்தான் மன நிம்மதி உள்ளது என்பதாக கூறுகின்றார்கள். அதே போல் நபி அவர்கள் சொல்கின்ற பொழுது Khaja ரலியல்லாஹு அன்ஹா வேண்டியும், அதே போன்று அபூ தல்ஹா ரலியல்லாஹுடைய மனைவி உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்காக வேண்டியும் அல்லாஹ் தஆலா சுவர்க்கத்தில் பிரமாண்டமான மாளிகை கட்டி வைத்துள்ளான். யார் இந்த உம்மு சுலைம் என்று சொன்னால், ஏற்கனவே சொல்லியுள்ளேன், மதீனாவிலே இஸ்லாம் பலருக்கும் மிகப்பெரிய உறுதுணையாக இருந்த ஒரு பெண் சஹாபி, ஈமானும் மிகப்பெரிய உறுதியாக வாழ்ந்தவர்கள். மதீனாவிலே அவர்கள் மூலமாக பல நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி ஈமானை முழுவதாக உலகத்தில் வாழ்ந்ததற்காக வேண்டிய அல்லாஹ் தஆலா உலகத்தில் வாழ்கின்ற பொழுதே அவர்களுக்காக வேண்டிய சுவர்க்கத்துடைய மாளிகையும் கட்டி அந்த மாளிகை நபிகளாரும் பார்த்து வந்தார் என்று சொன்னால் அந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கை எங்க, இன்று நம்முடைய வாழ்க்கை எங்க, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போன்று சுவர்க்கத்துக்கு சென்றுவிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா உயர்தரமான ஆடை கொடுப்பானாம்.
அல்லாஹ் தன்னுடைய கையினாலே ஒவ்வொரு சுவர்க்கவாதிக்கும் அழைத்து ஆடையை கொடுப்பானாம். அந்த மனிதன் அளவு கடந்த அளவுக்கு மகிழ்ச்சி பெறுவானாம். இன்று நாம் சாதாரண ஒரு சிஎம் ஒரு ஆடையை தன்னிடத்தில் கொடுக்கின்றன சொன்னால் அந்த மனிதன் எண்ணிக்கொள்வான், நம் தான் உன் நாட்டிலே பெரிய மனிதர், ஒரு சிஎம் நம்மிடத்தில் ஆடையை கொடுத்து விட்டார், அவருடைய கரத்தினால வாங்கிட்டோம் என்பதாக பல போட்டாக்கள் எடுத்து பல இடங்களை மாட்டி வைப்போம், அதை கண்டு மகிழ்ச்சி அடைவோம். ஆனால் நாளை மறுமை நாளில் சுவர்க்கவாதிகளுக்கு அல்லாஹு தாலா தன்னுடைய கரத்தினால் எப்படிப்பட்ட ஆடை என்று சொன்னால் சுவர்க்கத்துடைய மரம் ஒன்று, தூபா என்று சொல்லக்கூடிய மரம் உள்ளதாம். பட்டு மரத்திலிருந்து அந்த மரத்திலிருந்து ஆடை அல்லாஹு தஆலா ஒவ்வொரு சுவர்க்கவாதிக்கும் அணிந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் கொடுப்பானாம். ஒவ்வொரு சுவர்க்கவாதிகளும் சந்தோஷத்துடன் சுவர்க்கத்துக்குள்ளாக நுழைவார்களாம். அதே போல் அல்லாஹ் சொல்வானாம், உங்களுக்காக வேண்டி பழங்கள் உள்ளது, ஒவ்வொரு ஆப்பிளும் ஒரே மாதிரி இருக்குமாம், ஆனால் ஒவ்வொரு சுவையும் பலதரப்பட்ட மாறுபட்ட சுவையாக இருக்குமாம். இதுவும் உணவு நீங்கள் சாப்பிடுங்கள் என்பதாக அல்லாஹ் கொடுப்பானாம். ஒவ்வொரு சுவர்க்கவாதிக்காக வேண்டியும் நான்கு ஆறுகள் அல்லாஹ் ஓடச் செய்வானாம். ஒட்டுமொத்த சுவர்க்கவாதிக்காக வேண்டியும் ஆறுகள் அல்ல, ஒவ்வொரு சுவர்க்கவாதிக்காக வேண்டியும் நான்கு ஆறுகள், பாலாறுகள், மது ஆறுகள், தேனாறுகள், இது போன்று நாலு ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்குமாம். மனிதன் எதையெல்லாம் விரும்புகின்றானோ அதையெல்லாம் சாப்பிடுகின்ற அளவுக்கு சுவர்க்கத்தில் பிரமாண்டமான ஒரு ஏற்பாடுகள் எல்லாம் செய்கின்றான். ஆக கண்ணியமிக்கவர்களே, இது போன்று உன்னதமான ஒரு சுவர்க்கத்தை நான் நுழைய வேண்டும் என்று சொன்னால் வருகின்ற ரமலானுடைய மாதங்களிலும் இனி இருக்கக்கூடிய காலங்களிலும் நம்முடைய உயிர் நம்முடைய உடலை விட்டும் எப்பொழுது பிரியும் என்பதாக யாராலும் சொல்ல முடியாது. அதே போல் அல்லாஹ் எந்த நேரத்தில் நமக்கு எந்த நோய்களை கொடுத்து சோதிப்பாலும் சொல்ல முடியாது. நன்றாகத்தான் இருப்பார், திடீர் என்பதாக பார்த்து மருத்துவமனையில் படுப்பார், கேட்டால் கேன்சர் என்பதாக சொல்லிவிடுவார்கள். செலவு செய்வதற்கு பொருளாதாரமும் இருக்காது, அதனை நோய்களை தாங்கக்கூடிய அளவுக்கு சக்திகளும் ஆற்றலும் உடலிலும் இருக்காது, ஏன் பொறுமை மேற்கொள்ளக்கூடிய அளவுக்கு ஈமான் மனத்தில் இருக்காது. இப்படிப்பட்ட சோதனைகள் அல்லாஹ் திடீர்னு கொடுத்து விட்டால் நம் நிலைமைகள் என்ன என்பதாக ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்காக வேண்டும். நன்றாக இருப்போம், திடீர் என்பதாக அல்லாஹ் நோயை கொடுத்திடுவான், செலவு செய்ய பொருளாதாரம் இருக்காது, பிறரிடத்தில் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகள் அல்லாஹ் ஆக்கிவிட்டால் என்ன செய்ய வேண்டும்? இது போன்ற நிலைமைகளை ஒவ்வொரு மனிதனும் கண்டிப்பாக சிந்தித்து உலகத்தில் வாழ வேண்டும். இப்படி சிந்தித்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ஞாபகம் காலம் முழுவதும் உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்கும். இப்படி நாம் நோய்களையும் மரணத்தையும் நாள் முழுவதும் சிந்தித்து நிமிடங்களும் சிந்தித்துக் கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் நாம் அறியாமலே நம்முடைய நாவில் அல்லாஹ்வுடைய திக்ருகள் ஓட ஆரம்பித்துவிடும். ஆகையினால் கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாளை மறுமை நாளில் சுவர்க்கவாதிகளாக வாழ வேண்டும் என்று சொன்னால், நபிகளுடைய கரத்தை பிடித்து சுவர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால், இவ்வுலகத்தில் கடந்த காலங்களை விட்டு இனி வரக்கூடிய காலங்களிலாவது தொழுகை நாம் வீணடிக்காமலும், அதே போன்று நல்ல அமல்கள் செய்வதில் மிகவும் ஆர்வமுள்ள மனிதர்களாகவும், வசதி இருந்தால் ஜக்காத்திலும் சதக்காவிலும் வாரி வழங்கி அந்த அல்லாஹ்வுடைய அருளையும் நாயகத்துடைய அன்பையும் பெறக்கூடிய மனிதர்களாக இவ்வுலகத்தில் வாழ்ந்து செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கு நசீபாக்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
جلجلت جلجلت عاليا في الأفق صيحة الأباء، وانبرت وانبرت تسمع البغين أنغم الممات. جلجلت جلجلت عاليا في الأفق صيحة الأباء، وانبرت وانبرت تسمع البغين أنغم الممات.